நேத்து காலையிலே பர்த்டே ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடி ஆயிட்டு கிச்சன்ல ஆஜராயிட்டேன். பால் பாயசம் அன்னைக்கு ஸ்பெஷலா செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு முத நாளே ஜவ்வரிசி வாங்கிட்டு வந்திருந்தேன். அது அங்க பார்க்கும்போது பேக் பண்ணும்போது நல்லா பளபள நல்லா தான் இருந்தது. வீட்டுக்கு வந்து க்ளோஸ் அப்ல பார்க்கும்போது இந்த குட்டி குட்டியா பாதாம் பிசின் இருக்குமே அந்த மாதிரி இருந்தது. ரவுண்ட் ஷேப் இல்லாம எனக்கா டவுட் வந்துருச்சு, இது ஜவ்வரிசி தானான்னு. சரி ஓகே வேக வச்சுட்டு பார்ப்போம், அது ஜவ்வரிசியா இருந்தா ஆட் பண்ணலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுலயும் இந்த பால் பாயசம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் ஒரு லிஸ்டே போட்டு கடை வரைக்கும் போய் வாங்கிட்டு இந்த திராட்சையை மறந்துட்டு வந்துட்டேன். எப்படித்தானோ தெரியல, வேற என்ன பண்றது, அதுக்கப்புறம் கடைக்கு ஓட முடியாதே, அதனால முந்திரியை மட்டும் வறுத்து சேர்த்துக்கிட்டேன். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கும் எனக்கும் ஏணி வச்சாலும் எட்ட மாட்டேங்குது, அது மட்டும் ஏன்னு தெரியல. பார்த்து பார்த்து தான் பண்ணேன். ஆனா சுகர் மட்டும் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. மத்த எல்லாம் ஓகேவா தான் இருந்தது, பாக்குறதுக்கும் நல்லா தான் இருந்தது. அப்படியே பாயசத்தை பேக் பண்ணி எடுத்துட்டு தர்ஷினி வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அப்புறம் நேற்று என்னோட பர்த்டேக்கு பர்சனலாவும் கமெண்ட்லயும் நிறைய பேர் விஷ் பண்ணிருந்தீங்க. அந்த ஒவ்வொரு மெசேஜையும் பார்க்கும்போது படிக்கும்போது என் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. இந்த வருஷம் பர்த்டே எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலா தான் இருந்தது. வாழ்த்து சொன்ன எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே போற வழியில முருகரை பார்த்து உள்ளே நையான்னு ஒரு அட்டண்டன்ஸையும் போட்டாச்சு. அவ்வளவுதான். நாளைக்கு மினி விளாக்ல பார்க்கலாம். பாய்.